எப்படி தெரியுமா?
சொல்லுங்க.
தன்னந்தானி காட்டுக்குள்ளே ஜோதி நாம கூட்டுக்குள்ளே.
மழை பொழிஞ்ச காலம் ஜன நெஞ்ச கோலம் அம்மம்மா ஏ அம்மம்மா ஓ அம்மம்மா ஓ அம்மம்மா.
இது மன்னர் பேர். ஆ ஓடு அவரு கடிக்கல போல சான்ஸ்.
பார்த்தாங்க கரெக்டாக பார்த்து நோட் பண்ணி கொடுக்குறாரு.
கலைஞர் அவரு செக் பண்றாரு. இதுல இந்த இந்த கலையில எது பெஸ்டா இருக்குது, பெஸ்ட் மிருதங்கம்.
இங்க உனக்கு ஒரு சாப்பு கொடுத்துறாரு போல இருக்குது.
ஆனா அவர் வயசுல நம்மளாம் நடக்கிறதுக்கு இருக்கிறதே கஷ்டம். ஆனா பயங்கரமா நடிப்பார். இவர் தான் வில்லன் போலுது கம்பெனில செம்மையா நடிப்பார் வில்லன் இவரு. என்ன சொன்னார், நான் நாற்பது வருஷமா நடிக்கிறேன்.
ரோஜா.
இப்படியே ஆடி பாடிக்கொண்டுதான் நேரம் போவதே தெரியாது.
ஆமா,
அரண்மனையில் என் தாய் தந்தை இருவரும் என்னை தேடிக் கொண்டிருப்பார்கள்.
என் தங்கையும் எனக்காக காத்துக் கொண்டிருப்பார்.
என்னங்க இருந்தாலும்
இருந்தாலும் உன் தாய் தந்தையிடத்திலே நீதான் என் காதல் பக்குவமாக எடுத்து சொல்லி திருமணத்தில் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
என்னங்க, நான் ஒரே மகள், ஒப்பற்ற மகள். நான் எதை கேட்டாலும் என் தாய் தந்தை மறு வார்த்தை என்பதை பேச மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சீக்கிரமாக திருமணம்.
என்னங்க என்னங்க
கண்ணிய மரகதம் பிள்ளைகள் சென்றால் சுத்தி பார்க்க.
என்னடா கண் தெரியல உனக்கு?
நல்லா பேசுறா. அம்மா செல்வங்களா
என்னடி?
பாபா
ஆயா பாம்பு பாம்புமா
பாம்பு
பாம்பு
பாம்பு பாம்பு
பாவிது. டேய் டேய் இருடா, என்னது இது இப்படி குடு, நல்லா பார்த்து போ.
என்ன
இரு இருப்பா. ஏண்டா இது எதுக்குடா?
பாம்பு அடிக்கிறதுக்குமா?
அம்மா, இது பாம்பு அடிக்கிறதுக்கு.
பாம்பு எங்க?
டேய் இது என்னது?
மா வல்லவனுக்கு
ஆ ஏய் சீ வாய் மூடு. ஏண்டா வைக்க எடுத்துட்டு வந்து?
ஏண்டா பாம்பு வந்து எங்கடா போச்சு? ஏமா பாம்பு எங்கடா?
ஏண்டா அப்பா அப்பா
எங்க எங்க பாம்பு
பாம்பு எங்கடா இருக்குது? பாம்பு இரு, பாம்பு எங்க சொல்லு எனக்கு.
இதானம்மா பாம்பு என்ன?
பாம்பு எங்க சொல்றா சொல்றா. நான் என்ன வாய் திறக்கல? சொல் சொல்றா.
ஓடி பெருப்பு எப்படியா?
அப்பா அம்மா பாம்பு கடிச்சிடுச்சுமா.
ஏண்டி ரோஜா பாம்பு கடிச்சுதா? ஏண்டி பாம்பு கடிச்சது உன்ன? எங்கடி போயிருந்த?
மொத்த கொடுத்துல.
மா
ஏடி பாம்பு கடிச்சா?
ஆமா
நீ எங்கம்மா போன பாம்பு கடிச்சு?
என்னமாச்சா?
ஆமா, நான் மலரோட சென்று.
ஓ, ஒன்னா ஒண்ணு கே ஒன்னா ஒண்ணு கருப்பு பார்த்தாரு வளர்க்குற
டேய் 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 இது இல்லடா
டேய் என்னதுல வாழ்கிற நீ?
ஒன்னா ஒண்ணு கருப்பு பார்த்தாரு வளர்க்குற.
ரோஜா. டேய் இங்க எங்கடா கருப்புல கொத்து இறங்கி. டேய் டேய் கதை ஏமா பாம்பு கடிச்சிருக்கு.
அப்படி ஏன்டா சொல்றது கேளு. அப்பா ஆமாப்பா.
யாரோ முதல்ல பத்திரம் யார் பார்த்தாங்க?
அப்பா மலர் வன சென்றன, மலர்கள்லாம் பறித்தேன்.
பறித்து
மலை மீது அழகான சிறப்பான மலர் ஒண்ணு இருந்தது. ஆஹ் அந்த மலரை ஏறி பறிக்கலாம்னு நினைத்தேன். அந்த நேரத்துல மலை பாம்பு படி கடிச்சிடுச்சுடே.
ஐயோ, சாவலையா?
டேய் யாரா? ஏமா
என்னை அப்ப சாவடிக்கலான்னு தான் இருக்கிறீங்களே நீங்க.
ஏய் ஏய் சொல்லாதடி.
பாம்பு கடிச்சிட்டியா? சாவல.
பாம்பு கடிச்சியா? பாம்பு கடிச்சிட்டு
என்னமாச்சு?
சரிடா, வயசு வந்துக்கிறாங்க.
அம்மா அவனா கூட என்னம்மா சொல்றேன் சொல்றேன். அதுக்கப்புறம் பாரு
ஆமா, வா இப்படி.
சொன்ன கோச்சுக்குவேன் அம்மா கூட.
ஆமா, என்ன பண்ணீங்க
அந்த நேரத்துல மழக்கமா வீழ்ந்துட்டு இருந்தேன்.
நேரத்துல?
அந்த கானகத்திலே அங்க ஒரு ஆடவர் தண்ணி தாகமா இருந்தாரா.
விழுந்துட்டேன்.
அந்த குளக்கரைக்கு வந்திருக்கிறாரு. என்னை பார்த்ததும் என்னை காப்பாத்தி இருக்கிறாரு.
ஆமா.
மூலிகளை அவர் தான் போட்டாரு.
அவர் தான் வைத்தியம் பார்த்தாரா?
அவர் தான் ஊசி போட்டாரா?
டேய் ஏறவன்.
டேய் டேய், அந்த ஊசி
டேய்
ரோஜா, உன் உயிரை காப்பர் இளைஞனை பார்க்க வேண்டும்.
போட்டாருடா.
ஆமா, யாருமா?
ஆமா, அவருக்கு ஏன் பரிசு கொடுத்தியா சும்மா வந்துட்டியா?
அப்பா நான் பரிசை நான் பரிசை கொடுத்துட்டேன்.
என்ன பரிசு நீ கொடுத்துருக்கிறியா?
தங்கா பரிசு கொடுத்துட்டியா?
ஆமாண்ணா.
பணமா இல்ல நகையா? எப்படி கொடுத்த பணம்?
அண்ணா பணம் என்னண்ணா பணம்,
அதானே
அதானே.
நகை என்ன நகை, இதெல்லாமா கொடுக்கணும்?
ரோஜா, உன் உயிரே காப்பாற்றியவனுக்கு.
நீ எவ்வளவு இருக்குது? வயசு ஆயிடுச்சியா?
ஏய் இளவரசிடா பாவி.
அந்த நான் இருளசி இருப்பா. ஒரு கிணப்பறை ஒண்ணு எடுத்துட்டு வந்து கூட இந்த வெறப்புக்கா போறேன். நான் நாத்து விட்டு வச்சிருக்கிறாங்க. போயிட்டு குத்தி அங்க எலி வரும், எடுத்துட்டு வந்து சுட்டு தரேன், சாப்பிடுவேன்.
பாருமா பாருமா.
ஏய் அவனை தடவிரி சொல்றி.
அதான் ஏச்சி வாய மூடுறேன். அம்மா நான் என்ன கொடுத்தேன் தெரியுமா?
என்னடி என்ன என்னடி?
அப்பா அம்மா இங்க வாங்கல. நான் அந்த ஆடவருக்கு என் மனசு என் மனசையே பறி கொடுத்துட்டேன்.
ஐயோ,
டேய் டேய் டேய்,
நல்ல ஜாட்டியோட நம்மளுக்கு.
டேய், இரு, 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 இரு.
என்ன பரம்பரை?
அப்பா
அடிக்காதடா.
என்ன பரம்பரை?
எவனோ ஒரு ஆடவனா அவனை பார்த்தானா நம்ம என்ன பரம்பரை, நம்ம யாரு,
ஆ ஆ பரம்பரை உன் பரம்பரை தப்பா. பரம்பரை உன் பரம்பரை தப்பா.
யார் எவனு தெரியாத மனசு பறி விட்டு சொல்றாரு.
எந்த நாடு?
இருடா இருடா இருடா,
சொல்லலாமா?
அவளை
அடிக்காதடா. டேய் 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 இருடா. டேய், பெத்தவ நாங்க இருக்கிறோம், கோபம் வேண்டாம்.
என்ன கோவம் வேணாம்?
ரோஜா,
என்ன கோவம் வேணாம்?
டேய்,
இரு, இரு, அமரா, இரு.
இப்படியே பேசி அப்புறம் கோபம் வராது.
அப்பா அவன் பேச்சுக்கே போகாது. இது பாருடா, நான் ஒரு நாளைக்கு சொல்றேன். நானு நான் நான் உள்ள போறேன்.
கோவம் வரல.
நீ எதுனா பேச பேச சொல்லி சொல்லிதான் கேட்டேன். போடா, ஏ போடா போடா, கால் மணி போயிடு போயிடு.
பொம்பளை அடிக்கிட்டு தண்ணி அடிக்கிறியா?
நான் போற வரைக்கும் உள்ள வராது.
ஏய் யாரா சொல்ற?
போயிடு.
என்ன பரம்பரை நாங்க? என்ன பரம்பரை?
அம்மா
கூப்பிட்டீங்க
போதும்.
ரோஜா சொல்றி.
லவ் பண்ண சொன்னி என்ன ஜாதி என்ன ஊரு
டேய், அட பாவி.
அப்பா, இதே நாட்டில் ஒரு பகுதியில் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்த.
டேய் இருடா இருடா டேய் இருடா டேய் இருடா இருடா டேய் இருடா டேய் இருடா.
பரம்பரை என்ன?
நம்ம என்ன பரம்பரை? நம்ம எப்பேரோட ஜமீன்தார் பரம்பரை. நம்ம யார் எவருக்கு ஏழ்மை?
ஜமீன்தார் பரம்பரை. நான் பொண்ணே மேல்பா.
டேய் இவர் சொல்லுவார் அடுத்து.
ஏய் ரோஜா,
டேய் இருடா, கொஞ்சம் சத்து பொறுடா.
எப்படி கோவம் வருதும்மா எனக்கு.
அவள் சின்ன பெண், டேய் சின்ன பெண்ணை தவறு செய்திருக்கிறா. நான் மனசை மாத்தாயிரா.
எப்படி செய்யலாம்?
டேய் இருடா.
எப்பேற்பட்ட ஆளு என்ன தப்பு?
என் மானமே போச்சுடா.
அவன் பேர் என்னம்மா?
வளப்பு சரி கிடையாதுங்க.
டேய் இருடா டேய், அவன் பேர் என்னம்மா?
அப்பா, அவருடைய பேர் தான் ராஜவம்பா.
சொல்றி.
அப்பா, அது மட்டும் கிடையாதுப்பா.
வேற என்னடி?
ராஜாவா?
ஆ, அவருக்கு ஒரு தங்கை இருக்கிறாராங்க அப்பா. அந்த தங்க பேரோ அப்பா வைத்தியாக்கியாம்பா.
வைதேகியா?
ஆமாப்பா.
அம்மா அம்மா,
அவன் என்ன நோண்டுறாங்க?
ஒரு ஒரு விஷயம் சொல்லணுமா?
என்னிடத்துலயா?
ஆமா, நாட்டை சுற்றி பார்க்க போனம்மா,
ஏண்டா
ஆமா,
அங்க ஒரு கருத்து முகமுடியாதவர் ஒரு பெண்ணை கெடுக்க முயன்றான். நான் பார்த்து சும்மா இருக்க முடியுமா?
இருக்க முடியாது.
இந்த நாட்டு இளவரசன் அல்லவா சென்று அந்த கருத்து முகை அடித்து துரத்து விட்டு அந்த பெண்ணை பார்த்தேனேம்மா.
ஆமாண்டா. பாத்தியா?
நான் ஐஸ் வைக்கிறேன், ஒண்ணுமே புரியல.
ஆமாம்மா ஆமாம்மா, அப்பேற்பட்ட மக அப்பேற்பட்ட அழகிதான் உனக்கு மருமகளா வர வேண்டும் என்று என்னுடைய மனதில் எண்ணம்.
அப்பேற்பட்ட அழகாடா. அழகு வாழ்ந்தவள்.
ஐயோ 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 ஐயோ, எந்த கோயில போய் அடிச்சது, எந்த ஊர்ல போய் அடிச்சது, கோயில வயிற்றுல.
என்னடி என்னடி என்னடி?
ஐயோ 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 ஐயோ, ஏண்டா வாய பண்ணு போ பாப்பா.
இருமா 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 கொஞ்சம் இருமா
ஏன் இங்க வாடா, இங்க வாடா. ஐயோ அப்பா,
என்னம்மா?
ஓ,
ஆம்பளைக்கு ஒரு சட்டம் சட்டமா அடுக்குமா?
பெண்ணுக்கு ஒரு சட்டமாடா? எந்த ஊர்ல நடக்குமா? நீதியா, நியாயமா,
நீ போய்
அம்மா இருமா இருமா ஏமா இருமா.
முறையா, தர்மமா? வாய முன்னு பாப்பா பண்ணிட்டாரு.
ஆனா சோத்த முன்னிட்டியா போய்?
டேய் டேய் ஏறுடா வா.
ஏண்டா எங்க பரம்பரை எப்பேற்பட்ட பரம்பரை?
தெரியாது பண்ண. ஐயோ, உன் பரம்பரை அட்ரஸ் தெரியாத லவ் பண்ணிட்டு வந்து உன் பரம்பரை பத்தி பேசு.
அப்பா டேய் எங்க வா.
என் பொண்ணே மேலுப்பா, என் பொண்ணே மேலு.
என்னடா
டேய்
என்னடா அவன் போன் பண்ணா?
என்னடா?
ஒரு ஊரு எல்லை பையன் நிறுத்தி போச்சு. மூணு மாசம் உயாமுங்கிறா. ஆதார் கார்டுக்குது, ஏரி வேலை அட்டுக்குது,
ஸ்மார்ட் கார்டு ஸ்மார்ட் கார்டுக்கு.
சுமன் கார்டு இருக்குது, எல்லா அட்ரஸாடு லவ் பண்ணா
டேய் டேய் இருடா. டேய் உன் பொண்ணுங்க தேவையில்ல.
கேளு கேளுங்க.
ரோஜா
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஒரு டசன் எலியும் ஒரு பாட்டில் வந்து எல்லை பையன் நின்று
டேய், யாரா?
கூட இருக்காருல்ல.
போயிட்டு பரம்பரை பரம்பரை என்ன ஜாதினே தெரியல.
ஆ
ஆதார் கார்டுக்குதா லவ் பண்ணியா?
ஏய் இருடா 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 இருடா.
டேய் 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 ராஜா, டேய் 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 டேய், எங்களுக்கு கோவம் வரும்.
அவரு கோயில்கிட்ட உள்ள போய்
அது மட்டும் கிடையாதும்மா.
எல்லை பையன் லவ் பண்ண என் பொண்ணு எல்லாம் பாக்குதுப்பா.
அப்பா
அப்படியாடா?
டேய்
லவ் பண்றாங்களா?
ஏன்டா?
என்னடா உனக்கு?
ஆதார் அட்டை நீ லவ் பண்ண அந்த பொண்ணுக்கு ஆதார் அட்டை
டேய், உன் குடும்ப கதை எங்களுக்கு வேணாம்.
ஆ இருக்குது இருக்குடா.
டேய் நாங்க நாங்க வாங்கிடுவோம்டா கம்முனு. டேய் நாங்க வாங்கிடுவோம்டா.
ஏண்டா டேய் டேய் டேய், உன் கதையை எடுத்துட்டு வந்து சொல்றியே.
நாங்க அப்ளை பண்ணி வாங்கிடுவோம்டா.
இந்த மானங்கட்ட பையா, யாரு கொடு யாருக்கு யாருக்கு கொடுத்துருக்குற உன் பொண்ண?
தெரியல
அதுக்கு வந்து பெருமையா சொல்லிக்கிட்டேன் ஊர்ல.
டேய்
தெரியலன்னு கொடுத்தேன்.
ஆ லைட்
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஒரு டசன் எலியும் ஒரு பாட்டில் வந்து குவாட்டரு கூட தேடி வந்து நம்மளுக்கு மிச்சம்.
ரொம்ப நல்லடா. ஆ
நான் அட்ரஸாடு என் பொண்ணு லவ் பண்றேன்.
சரிடா டேய், மகிழ்ச்சியா இருடா.
ஆ ஆ
என்ன லவ் பண்ணிக்குதுங்களா?
டேய் விடுறா.
ஆ
ஐயோ பரம்பரை பத்தி பேசுற பத்தியா?
அப்பா இங்க வாங்கப்பா, அவன்
ஆ
பரம்பரை
சொல்றதுல ஒரு நாய் இருக்குது, இருடா நான் கேக்குறேன்.
என்ன
அப்பா இவன் போனானே,
நான் தூக்கு போட்டு செத்துருப்பையா? தூக்கு போட்டு செத்துருப்பேன். அது மாதிரி பொண்ணு
ஏன்டா டேய் அவன்
ஏய் போடா, உள்ள போடா.
போடா, தேடாது பசங்க போடா உள்ள சும்மா தாலியா.
அண்ணங்க போனாரே, இருவரும் கேட்டீங்களா? அவ யாரு, அவ எந்த நாட்டை சேர்ந்தவளோ?
வாடா அமரா.
அப்பா ஏதோ
அம்மா, அந்த பெண் இதே நாட்டை சேர்ந்தவள்.
என்னடா இதே நாடா?
அவள் பெயர் என்ன தெரியுமா
ஏண்டி ஏண்டா எனக்கு தெரியாது இதே நாடு யாருடாவா?
அம்மா? அவள் பெயர் ரோஜா அம்மா.
ஏய் ரோஜாடா பாவி வைகையா.
அவள் பெயர் வைதை. ஆமாம்மா.
அம்மா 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 இங்க வாங்களே. அம்மா நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
என்னடி
அம்மா நான் லவ் பண்ற மாதிரி ராஜா, அவருடைய தங்க பேர் தான் வைதேகிமா.
ராஜா வைகையா?
ஆமாம்மா.
என்னங்க இது?
தங்கா, அப்ப நம்ம இருவரும் ஒரே.
அம்மா ஒரே இடத்துல சம்மதம் செய்திருக்கிறேனே, அப்படி சொல்லுங்க.
இருவரும் இருவரும் ஒரே ஒரே கிரீட மண் எடுத்துருக்கிறீங்க.
ஒரே இடத்துல
ஆமா.
நீங்க போங்க, நாங்க பெரிய ஏற்பாடு பண்றோம். போடா நீ போடா.
வெள்ளிக்கிழமை.
என்னங்க இது? என்னங்க என்னங்க?
மரகதம்,
அவர் உள்ள போய் கால் சொல்லு.
நாட்டிற்கு மன்னன் நான்.
உண்மை தனங்க பார்த்தால் உண்மை தனங்க
நானே பேதகம் பார்த்தால் மக்களும் பேதகம் பார்ப்பார்கள். அப்படி மக்களும் பேதகம் பார்த்தால் நாட்டிலே தேவையில்லாத கிளர்ச்சிகள் ஏற்படும்.
பார்த்தால்
விக்கு தட்டிக்கிறாரு அதனால் மக்கள் மக்கள் மத்தியில குழப்பம் ஏற்படும்,
உண்மை தனங்க.
ஃபர்ஸ்ட்டுக்கு கட்சி கட்டு தட்டிக்கிறாரு.
சண்டை சச்சரவு ஏற்படும்.
ஆமாங்க.
அதனால் எம்மதும் சம்மதம் என்று எடுத்துக்காட்டாக
விக்கு வச்சு தான் மூஞ்சி தெரியுது.
இது காட்டாக
நம் பிள்ளைகளுக்கு அவர்கள் எந்த பெண் ஆசைப்பட்டார்களோ,
பெண்ணை பிடிச்சிருக்கோ ஆடவர் பிடிச்சிருக்கோ திருமணம் செய்யலாங்க.
ஏழையாக இருந்தாலும் வேறு ஜாதியாக இருந்தாலும் அனைவரும் சமம் என்று நிரூபித்து காட்ட நாமளே வந்து முன்னுரிமை இருக்க வேண்டும்.
பணக்காரனா இருந்தாலுங்க இருந்தாலும் ஆமாங்க. ஆகட்டுங்க.
அதனால் தற்போது
நாய் நக்கனை சட்டி நாய் தலைமையிலே கவுக்கணுன்ற.
அப்படி கூட சொல்லலாம்.
ஏண்டா
என் பொண்ணு என் பொண்ணு அப்படி எல்லாம் பையனுக்கு கூட்டி கொடுத்தனா அது மாதிரி தள்ளி விட போறேன் இப்போ.
ஏய் அட பாவி, ஏன்டா சொல்ற வெளியே வந்து போடா.
தள்ளி கொடுத்தல டேய், நாங்கள் ஜமீன் பரம்பரை.
ஐயோ உன் பரம்பரை பரம்பரை பத்தி மட்டும் பேசாத.
ஏண்டா?
அப்படி அல்லடா டேய், டேய் அப்படி அல்லடா.
கருவேட்டுல காரி மஞ்சி போடுவோம். பரம்பரை பத்தி பேசாத.
அனைவரும் நாட்டு மக்களிடம் ஒரு சரிசமம், யாரும் பேதகம் பார்க்க கூடாது. அதற்கு எடுத்துக்காட்டாக நானே என் பிள்ளைகளுக்கு யாருமே ஆசைப்படுறவர்கள் அவர்கள் திருமணம் செய்து வைத்து விட்டால் மக்கள் மகிழ்ச்சியா இருப்பார்கள், என் பிள்ளை மகிழ்ச்சியா இருப்பார்கள்.
அப்படியா? நான்
அதனால் புறப்பட வேண்டும் அந்த ஏழை வீட்டிற்கு. வழிகாண ஏற்பாடு பண்ண போலவா போயிட்டு அங்கு சென்று என் மகனுக்கு அவன் தங்கையை மனம் பெண் கேட்க வேண்டும்.
அப்படியா? கேட்கணும்.
அதே கையோடு என் மகளுக்கும் மாப்பிள்ளை பார்க்க வேண்டும்.
ஆ ஆமா, எப்படியோ கூட்டி கொடுக்க போறேன்.
ஒரே வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா? டேய், இதெல்லாம் உன் மேல கூட்டி கொடுக்கலாம்.
ஏய் என்னடா கூட்டி குடுக்குற வேலை இதெல்லாம்?
யாருமா கூட்டி அனுப்பணும் இல்ல, பொண்ணு கல்யாணம் பண்ணி கூட்டி அனுப்பணும் இல்ல?
அடே அடே அதை சொல்றியா?
ஆமா, பொண்ணு கூட்டின்னு வரணும் இல்ல நம்ம.
ஆமாண்டா.
கேட்ட எத்த சொன்னாலும் சூத்த முடியும்.
டேய் அது இருக்கட்டும். என்னங்க இத பாருங்க, இப்போதான் செல்ல வேண்டுங்க, பெண்ணை கேட்க வேண்டும், வாங்க போகலாம்.
என்னப்பா உனக்கு சாமி?
உன் கருத்து என்னடா?
ஆ, நான் ஒரு வாரம் பொறுத்து போடலான்றேன்.
உன் கருத்து என்ன? இல்லடா, பிள்ளைங்க ஆசைப்பட்டுட்டாங்க, இளம் பிள்ளைகள், தப்பு தான் நடந்து போடண்டா, அதனால ஏற்பாடு போயிடும்.
அதை தானே செய்யணும். ஆமாங்க. கால.